Thirukkural அதிகாரம் தொன்னூற்றொன்று. பெண்வழிச்சேறல். மனைவிழைவார் மாண்பயன் எய்தார் வினைவிழையார் வேண்டா பொருளும் அது. பேணாது பெண்விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுதரும். இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுதரும். மனையாளை அஞ்சும் மறுமையி லாளன் வினையாண்மை வீறெய்தல் இன்று. இல்லாளை அஞ்சுவான் அஞ்சுமற் றெஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லாள் அமையார்தோள் அஞ்சு பவர். பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து. நட்டார் குறைமுடியார் நன்றாற்றார் நண்ணுதலால் பெட்டாங்கு ஒழுகு பவர். அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெணேவல் செய்வார்கண் இல். என்சேர்ந்த நெஞ்சத் திடனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண்சேர்ந்தாம் பேதைமை இல்.